பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். ஏசாயா எழுதின புஸ்தகம் 40வது அதிகாரம் 10வது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார், அவர் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. அப்போ தேவன் அளிக்கும் பலனும் தேவன் கொடுக்கும் பிரதிபலனும் உங்களுக்கு முன்னால வருது. காரணம் இருக்கா? இருக்கு. கர்த்தரை நான் எப்பொழுதும் சங்கீதம் 16:8-9 சொன்னது போல எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ கர்த்தர் எப்பொழுதும் அவர் உங்களுக்கு முன்பாக வரார். எதுக்கு வராருன்னா பலனை அளிக்க வரார், பிரதிபலனை கொடுக்க வரார். இதுக்கு தான் சங்கீதங்கள் புஸ்தகம் 102 112:2 அழகா சொல்லியிருப்பார். அவர் அளிக்கும் பலன் எதுன்னா, உங்கள் சந்ததி பூமியில பலத்திருக்கும், செம்மையானவர்கள் கர்த்தரை தேடுவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இது பலன். எனக்கு ஒரு பலன் கிடைக்கலையே, எனக்கு ஒரு கர்ப்ப பலன் கிடைக்கலையே, நான் சொல்றேன் இதுதாங்க பலன். உங்க சந்ததி உங்களை பார்த்தான் சொல்றார். இல்லாத ஆபிரகாமை பார்த்து தானே சொன்னார், உங்களை பார்த்தான் சொல்றார். உங்களுக்கு உங்க பிள்ளைகளை உங்க சந்ததியை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். செம்மையானவர்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னது உண்மைங்க. சொன்னது மட்டும் இல்லை, இது பலனை சொல்றார், அளிக்கிற பலன், பிரதிபலன், ஆண்டவர் கொடுக்கிற பிரதிபலனை பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 112:3 பாருங்க. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்க வீட்டில் இருக்கும். அதான் தேவன் கொடுக்கிற பிரதிபலன். இன்னைக்கு அழகான வார்த்தை சொல்லி இருக்கிறார். இதுவரையிலும் எனக்கு வீடு இல்லை, நான் என் மகனுக்கு ஒரு பைக் வாங்க நினைச்ச முடியல, கார் வாங்க நினைச்ச முடியல, எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். வீடும் ஆஸ்தியும், நீதிமொழிகளில் சொல்லியிருப்பார், வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்க சுதந்திரம் அப்படின்னு சொன்னபோது எங்க பிதாக்கள் வைக்கலைன்னா ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு சொன்னார்ல, பிரதிபலனாய் கொடுப்பார். உங்க பிதாக்கள் உங்க அப்பா அம்மா செய்த நீதி பிரதிபலனாக இதெல்லாம் கொடுக்கும். மாற்றம் இல்லைங்க. நெடுங்காலமாய் எல்லாம் அழிக்கப்பட்டு போயிட்டு ஏசாயா 61 சொல்ல, நெடுங்காலம் பாழாய் கிடந்த இதெல்லாம் கட்ட போறீங்க, உங்க பிள்ளைகளை கொண்டு கட்டப்போகிறார். மாற்றம் இல்லை. நீங்க வெட்கம் அனுபவித்த இடத்துல ரெட்டிப்பான பலனை அவர் கொடுக்கிற தேவன் சித்தமா இருந்தாரே, அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். மாற்றம் இல்லை. தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் ஆஸ்தி ஐஸ்வர்யம் கொடுத்து உங்களை மகிழச் செய்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா எல்லாத்தையும் பெற்று அனுபவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன். எங்கள் நல்ல தகப்பனே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, நீங்க அளிக்கிற பலனையும் நீங்க கொடுக்க பிரதிபலனையும் எங்க வம்சத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆஸ்தி ஐஸ்வர்யமும் எங்க வீட்டில் இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க. குறைவில்லாத வாழ்வை கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்கிற கர்த்தர் ஆண்டவரால் மட்டும்தான் இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும். அதை பெற்று அனுபவிக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.